பொதுவா இன்னைக்கு போய் ஒருத்தர்கிட்ட நீங்க வெஜ்ஜா நான்வெஜ்ஜா அப்படின்னு கேட்டா அதிகபட்சமா சொல்ற ஒரு வார்த்தை nonveg அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதாவது உலகத்துல வந்து ஒரு வருஷத்துக்கு மனுஷங்க சாப்பிடுற விலங்குகளோட எண்ணிக்கையை பத்தி ஒரு ஆய்வு வெளியிட்டிருக்காங்க. இந்த ஆய்வு வந்து ரொம்பவே வாய்ப்பிழக்கம் வைக்கும்படியா தான் இருக்கு. மனுஷங்க ஒரு வருஷத்துக்கு 100 பில்லியனுக்கும் அதிகமான விலங்குகளை சாப்பிடுறாங்களாம். இதுல முதல் இடத்துல இருக்கிறது வந்து கோழி தான். 75 பில்லியன் கோழி இறைச்சிகளை வந்து சாப்பிடுறாங்க. தினசரி சாப்பிடுற கோழியுடைய எண்ணிக்கை வந்து 205 மில்லியன். ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் மனிதர்கள் வந்து 1,40,000 கோழிகளை வந்து இறைச்சிக்காக பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இதுல ரெண்டாவது இடத்துல இருக்க இறைச்சி வந்து மத்தி மீன். ஒவ்வொரு வருஷத்துக்கும் 14 பில்லியன் மீன்களை வந்து மனுஷங்க இறைச்சிக்காக பயன்படுத்துறாங்க. இதுக்கப்புறம் இறால் வந்து 3 பில்லியனும், கூஸ் வாத்து வந்து 2 பில்லியன்களும், பன்றி இறைச்சிகள் 1.5 பில்லியன் அளவுக்கு மனிதர்கள் சாப்பிட்றதுக்காக பயன்படுத்துறதா வந்து இந்த ஆய்வுல வந்து ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம பன்றிகள் வந்து வெட்டப்பட்டு இறைச்சிக்காக பயன்படுத்துறது வந்து இந்த 50 வருஷங்கள்ல 3 மடங்கு அதிகமாயிருக்கு அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு.